ஈரோடு பெருந்துறை சிப்காட் தொழிற்பேட்டையில் இயங்கும் சில ஆலைகள் விதிகளை மீறி ஓடையில் சாயக்கழிவுகள் வெளியேற்றி வருவது தொடர்ந்து வருகின்றது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். குணசேகரன், விவரங்கள்.
ஆசிய அளவில் மிகப்பெரிய தொழிற்பேட்டையான பெருந்துறையில் இருக்கக்கூடிய இந்த சிப்காட் தொழிற்பேட்டை என்பது ஒரு 2700 ஏக்கர் பரப்பளவில் இருக்கின்றது. 150க்கும் மேற்பட்ட ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிற ஆலைகள் அதிக அளவில் இருக்கக்கூடிய இந்த ஆலையில் ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஆலைகள் விதிகளை மீறி வெளியேற்றக்கூடிய கழிவு நீரால் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு இருக்கக்கூடிய நிலத்தடி நீராதாரங்களும் குளங்களும் மாசடைந்திருக்கின்றன என்பது கிராம மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதற்காக கடந்த ஒரு 11 மாதங்களாக தொடர் முயற்சி மேற்கொண்ட கிராம மக்கள் கண்காணிப்பு குழுக்களை அமைத்தும் கடுமையான ஒரு முன்னெடுப்பை ஏற்படுத்தினார்கள். இதன் காரணமாக ஒரு 10க்கும் மேற்பட்ட ஆலைகளுடைய மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன் விளைவாக கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து இந்த ஓடையில், அதாவது இந்த நல்லா ஓடை என்று சொல்லக்கூடிய கழிவுநீர் ஓடையில் கழிவுநீர் செல்வது முற்றிலுமாக தடுக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக பெய்த மழையை தொடர்ந்து தொடர்ச்சியாக இந்த கழிவுநீர் என்பது தற்போது வெளியேறி வருகின்றது. இது மழையினுடைய கசிவு நீர் என்ற பெயரில் கழிவுநீர் என்பது தொடர்ந்து வெளியேறி வருவதாக இருக்கக்கூடிய மக்கள் வந்து குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக இது நீர்நிலைகளை மாசுபடுத்துகிறது. ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவிற்கான மாசுபடுத்தலை ஏற்படுத்துகிறாங்க. இருக்கக்கூடிய கிராம மக்கள் இருக்காங்க, நம்ம அவங்ககிட்ட நம்ம பேசலாம். இந்த தண்ணினால என்ன மாதிரியான பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படுது? எத்தனை கிலோமீட்டருக்கு இந்த சரௌண்டிங்கில் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு?
இப்போ இங்கே நீங்கள் ரேடியல் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டருக்கு இதனோட பாதிப்பு இருக்குதுங்க. ஸோ மேலே அதாவது வந்து மேல் நீர் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பாலாத்தொலைவுக்குள்ள அதுக்கு அந்த பக்கம் வரைக்கும் போகுதுங்க. நிலத்தடி கீழே இறங்கி அது எவ்வளோ தூரம் போகுதுன்னே கணிக்க முடியல. இப்போ வரைக்கும் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 25 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்த நடவடிக்கைக்கு போக முடியும். பாதிப்புகளை வந்து முற்றிலுமாக நிறுத்தினா மட்டுமே வந்துட்டு நம்ம அடுத்து வந்து ரெட்ரோஃபிட்டிங் ஒர்க்குக்கு போக முடியும். இதை நிறுத்தாமல் ரெட்ரோஃபிட்டிங் ஒர்க் போகிறதுங்க ஒன்றும் பிரயோஜனமே கிடையாதுங்க. ஸோ இதை நிறுத்துறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வந்துட்டு முத்திர பேச்சுவார்த்தை நடத்தி இதில் போகிற தண்ணியை முற்றிலுமாக நிறுத்துவோம் டெம்பரரியாக. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளான்ட் ஒன்று செட்டப் பண்ணி அதுலேருந்து நம்ம ஃபர்தராக ஃபார்வர்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு முத்திர பேச்சுவார்த்தை முடிவு பண்ணிச்சுங்க. நவம்பர் மொதல் வாரத்தில் பேஞ்ச மழையினால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெய்லி ஒரு கண் துடை பக்கம் ஒரு 40 லோடு 50 லோடு எடுத்துட்டுங்க, ஒரு 2 மோட்டர் போட்டுட்டு ரொம்ப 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 மிஸ்ஹேண்ட்லிங் பண்ணுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து ப்ராப்பராக பண்ண முடியும். ஒரு 6 மோட்டர் போட்டோம் அப்படின்னா ஒரு 200 லோடு எடுக்கும்போது இந்த தண்ணி முற்றிலும் நிறுத்த முடியும். நிறுத்தக்கூடிய செட்டப் இருந்துமே பண்ண மாட்டேங்கிறாங்க.
இப்போ இதை நிறுத்தணும்னா என்ன மாதிரியான நடவடிக்கை வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? எதனால இது வந்து கழிவு நீரா இல்லை மழை நீரா என்ன தண்ணி வருதுங்க?
இது வந்து பார்த்திங்கன்னா சாய நீர் தான் வருது. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மறுசுழற்சி செய்கிற செலவோட ஆட்டு தண்ணி வந்து குறைந்த விலைக்கு அரசாங்கம் கொடுக்குறாங்க. நாங்கள் அதை வந்து இரு மடங்காக பண்ணி 60 காசு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம், கோரிக்கை வச்சோம். பட் அவங்க பார்த்தீங்கன்னா 11.50 பைசா தான் உயர்த்தி இருக்கிறாங்க. இது பிரயோஜனம் இல்லை, இந்த பிரச்சனைக்கு தீர்வு வராது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு மறுசுழற்சி வந்து தொழிற்சாலை பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு உற்பத்திக்கு தேவையான 10% கொடுத்தா போதும். ஆனால் சிப்காட் நிறுவனத்து மூலம் பார்த்தீங்கன்னா தண்ணி முழுமையாக கொடுக்குறாங்க. இதுதான் இந்த தண்ணி வந்து நல்ல உடையில் போகிற காரணம், முக்கிய காரணம் இதுதான். இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்.
இப்போ இது தொடர்பாக அதிகாரிகள்கிட்ட சொல்லும்போது என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க?
இல்லை, இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த அதிகாரிகள் இதுக்கு உண்டான மக்கள் கோரிக்கை என்னவோ அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்தாங்க. இப்போ டி வந்து சுவாமிநாதன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்திருக்காருங்க.
அவர் வந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாதுங்க. ஒரு ஃபோன் பண்ண எடுக்கிறதில்ல, நேரில் போய் மனு கொடுத்தோன்னா போய் அரசாங்கத்தை கேளு அப்படின்னு சொல்லி ஒருமையில் பேசுகிறாருங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக பல பொதுமக்கள் கூப்பிட்டு சொன்னப்பவும் அவர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்க. அதிகாரிகள் வந்து அவங்க மக்களுக்காக வந்து சொல்கிற குறை வந்து உடனே தீர்க்கறதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா இந்த தண்ணி வந்து கண்டிப்பாக முற்றிலுமாக நிறுத்தப்படும். இதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக 4 மாதம் நின்ன தண்ணி ஒரே ஒரு மழையை காரணம் காட்டி இன்றைக்கி வந்து இதில் இந்த நல்லா ஓடையில் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் போய் மொத்தமாக இந்த 25 கிலோமீட்டர் பாதிக்க முக்கியமான காரணம் மாசு கட்டுப்பாட்டு வாரிய மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் சுவாமிநாதன் மற்றும் இங்கே இருக்கிற அதிகாரிகளுடைய அலட்சிய மெத்தன போக்கு தான் முழுமையான காரணங்க.
கிராம மக்கள் குறிப்பிட்டதை போலவே கடந்த ஜனவரியில் முழுமையாக நின்று போயிருந்த இந்த கழிவுநீர் என்பது ஒரே ஒரு மழை பெய்ததற்கு பிறகாக தொடர்ச்சியாக ஓடையில் பெருக்கெடுத்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் காண முடிகின்றது. இதற்கு அரசு ஒரு கடுமையான நடவடிக்கை மேற்கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த கிராம மக்களினுடைய ஒரு தொடர்ந்து எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.